அகத்தியன் கண்ட அமுதமொழி அமுதிலும் இனிய மொழி, உலகத்தின் முதல் மொழி, தரணி போற்றும் நம் மொழி, கடவுளே இறங்கி வந்து சங்கம் காத்த நம் மொழியாம் தமிழ் மொழியை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். என் பெயர் பி எஸ் பாவேஷ். நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்போது திருக்குறள் காட்டும் சிந்தனைகளை பற்றி பேச வந்துள்ளேன். திருக்குறள் முப்பத்தி ஏழு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ஆங்கிலத்தில் மட்டும் நாற்பதுக்கும் மேற்பட்ட மொழிபெயர்ப்புகள் வந்துள்ளன. மொழிபெயர்ப்புக்காக மட்டும் திருக்குறள் பேசப்படவில்லை. மனித மனங்களில் நின்று ஆளும் வாழ வழிகாட்டும் நிலைக்காகவே பேசப்படுகிறது, சிந்திக்கப்படுகிறது. திருக்குறள் பட்டிதொட்டி முதல் பாராளுமன்றம் வரை ஒலிக்கிறது. திருக்குறளுக்கு மேலான தத்துவம் வேறு எதுவும் இல்லை. கோளில் பொறியில் குணமிலவே எண்குணத்தான் தாளை வணங்காத்தலை இந்த வித்தானாற்றல் அகல் விசும்புள்ளார் கோமால் இந்திரனை சாலும் கரி போன்ற குறளின் மூலம் வள்ளுவரின் நிறைய சிந்தனை வெளிப்படுகிறது. கல்வி, கேள்வி, கல்லாமை, அறிவுடைமை இந்த நான்கு அதிகாரத்தில் மனித உரிமை சிந்தனைகள் வலியுறுத்தப்படுகிறது. இளமாணவ பருவம் தான் நற்சிந்தனைகளை ஆழமாக உள்வாங்கிக் கொள்ளும் பருவம். நல்ல நிலத்தில் நல்ல விதையை நட்டால் நல்ல விளைச்சல் கிடைக்கும். திருக்குறளில் வாய்மை அதிகாரத்தில் தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும், பொய்யாமை என்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறமும் தரும் போன்ற குறட்பாக்கள் மூலம் பொய் பேசாதே என்று வளர்க்கப்படும் குழந்தை வாழ்நாளில் எப்படி பொய் பேசும்? வெஃகாமை அதிகாரத்தில் உள்ள நடுவின்று நன் பொருள் வெஃகின் குறிப்பொன்றி குற்றமும் ஆங்கே தரும் என்ற குறளின் மூலம் பிறர் பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது என்று வளர்க்கப்படும் குழந்தை எப்படி பொருளாதார குற்றங்கள் புரியும்? நாளும் நாளும் திருக்குறள் சிந்தனையை உள்வாங்கிக் கொள்ளும் இளைய தலைமுறை திருக்குறள் சிந்தனையை அசைவோட்டு அசைவோட்டு ஒழுக்கமும் நேர்மையும் உள்ள மனிதர்களாக வளர்வர், வாழ்வர். சட்டத்திற்கு அஞ்சி குற்றங்கள் புரியாமல் வாழ்வதை விட அறநெறியில் குற்றமற்ற மனிதராக வாழும் புதிய தலைமுறையை உருவாகும். முயலை தொடங்கி நாட்டை ஆளும் மன்னன் வரைக்கும் எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது என்று பாதை காட்டிய பண்பாட்டு நூல் திருக்குறள். ஒரு தனி மனிதன் அவனது வாழ்க்கையில் ஒரு முறையாவது திருக்குறளை முழுமையாக படித்து அதன் வழி வாழ்வானால் நிச்சயமாக குற்றங்களும் வன்மங்களும் இல்லாத சமுதாயம் சாத்தியமாகும்.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சுட்டிக்காட்டும் சமத்துவ நூல் திருக்குறள். ஒவ்வொரு குறளிலும் உள்ள ஏழு வார்த்தைகளும் ஏழு கடலையும் தாண்டி இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. வள்ளுவத்தை படிப்போம், அதன் வழியில் பயணிப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Bavesh vision சேனல்ல உங்களுக்கு இந்த தகவல் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.